Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே கோமதி அரசியை கூப்பிட்டு பேசுகிறாங்க. அரசி, நான் சொல்கிறத நல்லா புரிஞ்சுக்கோ. நீ செஞ்ச வேலைக்கு இப்படி இந்த மாப்பிள்ளையால் உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும்னு நானே எதிர்பார்க்கல. உங்கள் அப்பா தன்னுடைய அக்கா பையனை கல்யாணம் பண்ணிக்கணும் அரசி அப்படின்னு சொன்னப்ப நானே கொஞ்சம் ஒத்துக்காம தான் இருந்தேன். ஆனால் இப்போ மாப்பிள்ளையோட குணம் தெரிஞ்ச உடனே நல்ல மாப்பிள்ளை தான் உனக்கு கிடச்சிருக்காரு அப்படின்னு எனக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. உன் அத்தை வீடு தேடி வந்து இந்த கல்யாணத்துக்காக காரெல்லாம் கொடுக்கணும்னு கேட்டப்ப இங்கே மாப்பிள்ளை பையன் அமைதியாக இருக்கிறாரே நினச்சேன். ஆனால் உங்கள் அப்பா கிட்ட வந்து இந்த காருக்காக நானே பணத்தை கொடுத்துட்றேன், என் அம்மா பேசுனதை பெருசாக எடுத்துக்காதீங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க மாமான்னு இவ்வளோ உரிமையோட யாராவது வந்து இப்படி பேசுவாங்களா? ஆனால் உனக்குன்னு நாங்கள் பார்த்த மாப்பிள்ளை நல்லவராக இருக்க போய் தானே இப்படிலாம் வந்து பேசியிருக்காரு. மாப்பிள்ளை நம்ம குடும்பத்தை புரிஞ்சுக்கிட்டு இவ்வளோ பக்குவமாக பேசினதுலேயே தெரியுது மாப்பிள்ளை ரொம்ப நல்லவராக இருக்காரு. அவர் உன்னை நல்லா பார்த்துப்பாருன்னு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. உன்னாலையும் அந்த குமாராலையும் உனக்கு நடக்க இருக்கிற இந்த கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு தான் இப்படி நான் கோயிலுக்கெல்லாம் வந்திருக்கேன். நான் சொல்கிறது உனக்கு புரியுதுல்ல? குமார் கூட சேர்ந்துக்கிட்டு உனக்கு நடக்க இருக்க கல்யாணத்தில் எந்த பிரச்சனையும் செஞ்சிடாத, எங்களை தலகுனிய வச்சிடாத, புரியுதா அரசி அப்படின்னு சொல்ல, அம்மா இப்போ வரைக்கும் நான் செஞ்ச தப்புக்காக மன்னிப்பு கேட்டு மறுபடியும் நான் குமார்கிட்ட பேசவும் இல்லை, குமாரை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கவும் இல்லையேம்மா, அப்புறம் ஏம்மா இப்படி பேசுகிறீங்கன்னு கேட்க, நான் எதுக்காக சொல்கிறேன்னா மாப்பிள்ளை தம்பி ஃபோன் பண்ணா நீயும் பேசு. நீ குமாரை நினச்சிக்கிட்டு இப்போ பார்த்துருக்க மாப்பிள்ளை கிட்ட பேசாமல் இருந்தா அப்புறம் அவருக்கு உன் மேலே சந்தேகம் வரும். இங்கே அரசிக்கு பிடிக்காம தான் கல்யாணம் ஏற்பாடு செஞ்சுருக்கிறாங்கன்னு நம்ம குடும்பத்தை பற்றி தான் அவங்க தப்பாக நினைப்பாங்க, சந்தேகப்படுவாங்க அரசி. அதுக்காக தான் இதெல்லாம் நான் ஒரு அம்மாவாக இருந்து உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். நான் சொல்ல வர்றது உனக்கு புரியுதுல்ல? அந்த குமாரெல்லாம் ஒரு ஆளுன்னு அவனை போய் விரும்பினேன்னு சொல்லி இப்போ வரைக்கும் அவனை நினச்சிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் என்னையும் உங்கள் அப்பாவையும் நீ நல்லபடியாக பார்க்க முடியாது. புரிஞ்சு நடந்துப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போக அரசிக்கு என்ன செய்யனே தெரியாம கண் கலங்கி உட்காந்துட்டு இருக்காங்க. அரசிக்கு பார்த்த மாப்பிள்ளை சதீஷ் யோசிக்கிறாரு. அரசிக்கிட்ட நம்ம ஃபோன் பண்ணி பேசணும்னு நினைக்கும் போதெல்லாம் அரசி ஏதாவது ஒரு காரணம் சொல்லி ஒழுங்கா பேச மாட்டேங்கிறா. ஒருவேளை அரசிக்கு என்ன பிடிக்கலையா? அத்தையும் மாமாவும் சொல்ல போய் தான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டாலா என்ன? நான் கல்யாணத்துக்கு அப்புறம் அரசியை படிக்க வைக்கிறேன்னு சொல்லி நம்பிக்கையாக பேசினதுக்கு அப்புறமா கூட ஏன் அரசி நான் ஃபோன் பண்ணால் பேச மாட்டேங்கிறா, அவளும் ஃபோன் பண்ணி பேச மாட்டேங்கிறா, என்ன ஏதுன்னு தெரியலையே. இங்கே மீனா அக்கா கிட்ட அரசியை பற்றி கேட்டாலும் பெருசாக எதையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு அரசிக்கு மறுபடியும் மாப்பிள்ளை ஃபோன் பண்ணுறாரு. ஆனால் அரசி பேசலாமா வேண்டாமா என்ன செய்யன்னு தெரியலன்னு அங்கே சதீஷ் மாப்பிள்ளை ஃபோன் பண்ணும்போதெல்லாம் அந்த ஃபோனை எடுக்காமையே இருக்கிறதுனால இங்கே வந்து சதீஷ் மாப்பிள்ளைக்கு அரசி மேலே கொஞ்சம் கொஞ்சமாக சந்தேகம் வருது. இதை யார்கிட்ட கேட்குறதுன்னு தெரியல அப்படின்னு மாப்பிள்ளை யோசிக்க ஆரம்பிக்கிறாரு. இங்கே கிச்சனில் வேலை பார்த்துட்டு இருக்க சுகன்யா பழனியை பார்க்கும் போதெல்லாம் ரொம்ப கோவப்படுறாங்க. இங்கே பழனிக்கிட்ட போய் பேசுகிறாங்க. நீங்கள் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க?
என் பேச்சை கேட்கக்கூடாதுன்னே ஒரு முடிவில் இருக்கிறீங்களா? அப்புறம் எதுக்காக கல்யாணம் பண்ணி என்ன இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க? மச்சான் கடை தான் முக்கியம், மச்சான் சொன்னாதான் நான் வீட்டுக்கு வருவேன்னு என் மேலே கொஞ்சம் கூட அக்கறையும் பாசமும் இல்லாமல் இருக்கிற உங்களெல்லாம் கல்யாணம் பண்ணது என்னோட தப்பு தான் அப்படின்னு பேச ஆரம்பிக்க பழனி சொல்கிறாரு, போதும் போதும், இதுக்கு மேலே ஏதாவது பேசுனேன் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். முடிஞ்சா இரு, இல்லைனா உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டே இரு. அதை விட்டுட்டு என்ன கேள்வி கேட்டுட்ருக்க? நான் என்ன உன்னை விரும்பியா கல்யாணம் பண்ணேன்? என் மச்சானும் அக்காவும் எனக்குன்னு பொண்ணு பார்த்து கல்யாணம் ஏற்பாடு பண்ணாங்க. என் அண்ணனுங்க ரெண்டு பேரும் அந்த கல்யாணத்தை நிப்பாட்டி உன்னை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு கூட்டிகிட்டு வந்தாங்க. வேற வழியே இல்லாமல் நானும் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன். மற்றபடி உன்னை விரும்பியோ ஆசைப்பட்டோ நான் கல்யாணம் பண்ணலை. ஆனால் இப்போ வரைக்கும் உன்னை கல்யாணம் பண்ணது பெரிய தப்பு. ஏன் தான் இந்த கல்யாணத்தை என் அண்ணனுங்க பேச்சை கேட்டு செஞ்சோமோன்னு ஒவ்வொரு நாளும் இதெல்லாம் நினச்சி ரொம்ப மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்கேன். உன்னை பார்க்கும் போதெல்லாம் உன்னால் அவமானப்பட்டு நிற்க முடியாமல் தலை குனிஞ்சு நிற்கிறேன். இப்படியே பேசிகிட்டு இருந்த இந்த கல்யாணத்தால் நான் சந்தோஷமாக வாழவே இல்லைன்னு எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு அப்புறம் உன் கூட வாழ பிடிக்கலன்னு ஒரு நல்ல முடிவாக நானே எடுக்க வேண்டியதாக போயிடும். தேவையில்லாமல் வந்து பேசாத. பேசணும்னு கூப்பிடுவேன், அப்புறம் பேச வந்தால் என்னை கொஞ்சம் கொஞ்சமாக அவமானப்படுத்துவேன், மரியாதை இல்லாமல் பேசுவேன். எத்தனை நாள் தான் நானும் பொறுமையாகவே இருக்கிறது? நீ சொல்கிற எதையும் என்னால் கேட்க முடியாது, புரியுதா? உன்னால் இந்த வீட்டில் ஏதாவது பிரச்சனை வந்தது அவ்வளவுதான். என் அக்கா அங்கே கோயிலுக்கு போயிருக்காங்க, அவங்க வர வரைக்கும் வீட்டு வேலையெல்லாம் நீ தான் செய்யணும். அதுக்காக ஏதாவது சொல்லி இங்கே வீட்டில் எல்லாரும் முன்னாடி என்ன அவமானப்படுத்தலாம்னு நினச்ச அவ்வளவுதான். பொறுமையாகவே இருக்க மாட்டேன் சுகன்யா. கல்யாணமாகி இத்தனை நாள் ஆகுது சுகன்யா, என்னைக்காவது என்கிட்ட பாசமாக பேசியிருக்கியா? இல்லை பொறுமையாக தான் என்கிட்ட நடந்திருக்கியா? என்னை எப்பயும் அவமானப்படுத்தணும், என் மனசை புரிஞ்சு நடந்துக்கவே இல்லை. அப்படி இருக்கும்போது நீ பேசுகிறத நான் ஏன் கேட்கணும்? இல்லை நீ ஃபோன் பண்ண உடனே உன்னை பார்க்க வரணும்னு என்ன அவசியம் இருக்குது? தேவையே இல்லை. எனக்கு என் மச்சான் முக்கியம். மச்சான் வீட்டில் உள்ள எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன், புரியுதா? என்கிட்ட இப்படிலாம் பேசுகிற வேலை வச்சுக்காத அப்படின்னு சொல்லிட்டு பழனி ரொம்ப கோவமாக பேச இங்கே சுகன்யாவுக்கு அவ்வளோ கோவம் வருது. என்னையே பழனி எதிர்த்து பேசிட்டு போகிறாரு. எப்படி இந்த பழனியோட அக்கா பொண்ணு கல்யாணம் நல்லபடியாக நடக்குதுன்னு நானும் பார்க்குறேன். இந்த அரசியோட கல்யாணம் நல்லபடியாக நடந்தால் தானே இந்த வீட்டில் உள்ளவங்க சந்தோஷமாக இருப்பாங்க. அதுக்காக தானே அங்கே கோயிலுக்கெல்லாம் போயிருக்காங்க கோமதி அத்தாச்சி. கண்டிப்பாக இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்காது, நடக்க விட மாட்டேன். அப்புறம் இவங்க எல்லாரும் அவமானப்பட்டு நிற்பாங்க. பழனி சந்தோஷமாகவே இருக்கக்கூடாது. என்னையே எதிர்த்து பேசிட்டு போன பழனியை நான் அவமானப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி சுகன்யா நினைக்கிறாங்க. உடனே சுகன்யாவும் இங்கே எல்லாரும் கோயிலுக்கு போயிருக்காங்க, யாரும் பெருசாக வீட்டில் இல்லை, அதனால் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னா கண்டிப்பாக எல்லா ஆதாரத்தையும் அரசிக்கு பார்த்துருக்க மாப்பிள்ளை கிட்ட காமிக்கணும், மாப்பிள்ளை மனசை மாற்றணும். அப்படிலாம் செஞ்சாச்சுன்னா மாப்பிள்ளையும் மாப்பிள்ளை வீட்டில் உள்ளவங்களும் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிடுவாங்க. இதை முதல்ல நம்ம குமார்கிட்ட சொல்லணும். குமாரும் அரசியும் இன்னும் விரும்பிட்டு தான் இருக்காங்க.
இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு தான் அரசி படிச்சுட்டு இருக்கும்போதே இப்படி ஒரு கல்யாண ஏற்பாடை பாண்டியன் செஞ்சிருக்காரு அப்படின்ற உண்மை மட்டும் மாப்பிள்ளைக்கு தெரிய வந்தா கண்டிப்பா மாப்பிள்ளை அரசியை கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டாரு. வேற வழி இல்லாம அரசிக்கும் குமாருக்கும் தான் கல்யாணம் நடக்கும். நாம இப்படி ஒரு திட்டம் போட்டிருக்கோம், நாம போட்ட திட்டம் மட்டும்தான் நடக்க போகுது அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்துல இருக்கிறாங்க சுகன்யா. இங்க சுகன்யா வீட்டில் யாரும் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு அவங்க ரூம்ல போய் குமாருக்கு ஃபோன் பண்றாங்க. உடனே குமாரும், என்ன சித்தி வீட்டு பக்கமே வரமாட்டேங்கிறீங்க, எங்க என்னதான் நடக்குது அப்படின்னு குமாரு கேட்க, என்ன குமாரு ரொம்ப சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கு, அரசியை கல்யாணம் பண்ணிக்க நீ பெருசா எந்த முயற்சியும் எடுக்க மாட்டேங்கிறியே அப்படின்னு இங்க சுகன்யா கேட்க, உடனே குமாரு சொல்றாரு, ஆமா சித்தி, அரசியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் ஆசைப்பட்டது உண்மைதான். ஆனா அரசியே என்னை திரும்பி பார்க்க மாட்டேங்கிறா, நான் ஃபோன் பண்ணாலும் பேச மாட்டேங்கிறா, நான் என்ன சித்தி செய்யறது? பாண்டியன் அரசிக்கு வேற இடத்துல மாப்பிள்ளை பார்த்துருந்தா கூட அரசி என்னதான் விரும்புகிறா அப்படின்னு போய் சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுவேன். ஆனால் பாண்டியன் அவங்க அக்கா பையனையே அரசிக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சிட்டு இருக்கும்போது நான் என்ன சொன்னாலும் மாப்பிள்ளை நம்புவாரான்னு வேற தெரியலையே, எப்படி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுன்னு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லும்போது, நீ கல்யாணத்தை நிப்பாட்ட முடியாதுன்னு நினைக்கிற, இங்கே அரசிக்கு ஒன்னால் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு அத்தாச்சி வீட்டில் உள்ள எல்லாரையும் கூட்டிகிட்டு கோயிலுக்கு போயிருக்காங்க. நீ தான் அரசியோட மனசை மாற்றுவேன்னு நினச்சேன், ஆனால் உன்னால் ஒன்றும் செய்ய முடியல. இனி வேற வழியே இல்லை, இந்த கல்யாணத்தை நீயே நிப்பாட்டணும்னா மாப்பிள்ளைய போய் பார்க்கணும். ஏன் சொல்கிறேன்னா மாப்பிள்ளை அரசிக்கிட்ட பேசணும்னு ஃபோன் பண்ணுறாரு, ஆனால் அரசி ஓ ஞாபகத்தில் இருக்கிறதுனால ஃபோன் எடுத்து பேச மாட்டேங்கிறா. சொல்லப்போனால் அரசிக்கு இந்த கல்யாணத்தில் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. இன்னும் அரசி உன்னை தான் விரும்பிட்டு இருக்கா. இங்கே அரசி தன்னுடைய அப்பா அம்மாவுக்காக தான் உன்னை பார்க்காம பேசாமல் இருக்கிறாளே தவிர்த்து அரசியால் உன்னை மறக்க முடியல. அதனால தான் இங்கே இப்போ பார்த்துருக்க மாப்பிள்ளை கிட்ட ஃபோனில் கூட பேச மாட்டேங்கிறானா பார்த்துக்கோ. ஏன் இதுதான் சரியான சமயம். மாப்பிள்ளைக்கும் இப்போ கண்டிப்பாக அரசி ஏன் தங்கிட்ட பேச மாட்டேங்கிறான்னு புரியாமல் இருக்கும். அந்த சமயம் நீயும் அரசியும் பேசிக்கிட்டது, நீங்கள் ரெண்டு பேரும் விரும்பின விஷயம்னு எல்லாத்தையும் மாப்பிள்ளை கிட்ட சொன்னால் மாப்பிள்ளை கண்டிப்பாக புரிஞ்சுப்பாரு. கல்யாணத்தை நிப்பாட்டுறது மட்டும் இல்லாமல் அரசிக்கும் குமாருக்கும் கல்யாணம் பண்ணி வைங்கன்னு கூட பாண்டியன் கிட்ட சொல்ல நிறைய வாய்ப்பு இருக்குது. என்னதான் சொந்தக்காரங்களா இருந்தாலும் இப்படி அரசியை பற்றின உண்மையை சொல்லாமல் நீங்கள் எங்களை ஏமாத்திட்டீங்கன்னு மாப்பிள்ளை மட்டும் இல்லை, மாப்பிள்ளையோட அம்மாவும் இந்த பாண்டியனை சும்மா விட மாட்டாங்க. கல்யாணம் நின்னதால எல்லாரும் அவமானப்பட்டு நிற்பாங்க. வேற வழி இல்லாமல் அரசி கண்டிப்பாக உன்னை கல்யாணம் பண்ணிப்பா. இதை மட்டும் நீ செஞ்சன்னா நீ நினச்ச மாதிரியே அரசியை கல்யாணம் பண்ணிக்கலாம். நான் சொல்கிறது உனக்கு புரியுதா அப்படின்னு கேட்டு சிரிக்கிறாங்க சுகன்யா. உடனே குமாரும், சித்தி நீங்கள் சொல்கிறது சரியாக தான் இருக்கும், ஆனால் இப்படி நம்ம செஞ்சால் நாம தான் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு பாண்டியனுக்கும் பாண்டியனோட பசங்களுக்கும் தெரிஞ்சா பெரிய பிரச்சனையாயிருமே அப்படின்னு சொல்ல, அதுக்கு சுகன்யாவும், பிரச்சனை வராமல் எப்படி நீ அரசியை கல்யாணம் பண்ணிக்க முடியும்? உங்கள் ரெண்டு குடும்பத்துக்கும் ஒத்தே போக மாட்டேங்குது. அப்படி இருக்கும்போது நீ அரசியை விரும்புகிறேன்னு தெரிஞ்சதுக்கே இங்கே பாண்டியன் வீட்டில் அவ்வளோ பிரச்சனை வந்ததே. அப்புறம் கல்யாணத்தை நீ தான் நிப்பாட்டினு தெரிஞ்ச சும்மா விட்டுருவாங்களா? பாண்டியனாலையும் பாண்டியன் பசங்களாலையும் என்ன பெரிய பிரச்சனை வந்தாலும் நீ அரசியை கண்டிப்பாக கல்யாணம் பண்ணணும். உனக்கு நான் துணையாக இருக்கேன், நான் உதவி செய்கிறேன். நீ பேசாமல் உன்கிட்ட இருக்க எல்லா ஆதாரத்தையும் எனக்கு அனுப்பு. அப்புறமா நான் என்ன செய்ய போகிறேன்னு மட்டும் பாரு. நான் சொல்லும்போது நீ என் கூட வா, நான் கண்டிப்பாக உன்னை மாப்பிள்ளை கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன். அரசிக்கு பார்த்த மாப்பிள்ளை கிட்ட ஆதாரத்தெல்லாம் காமிப்போம். நீயும் அரசியும் எங்கெங்கே போனீங்க, எடுத்துக்கிட்ட அந்த ஃபோட்டோன்னு எல்லாத்தையுமே காமிப்போம். கண்டிப்பாக மாப்பிள்ளை உண்மையை தெரிஞ்சுப்பார், கல்யாணத்தை நிப்பாட்டுவார். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாரு, ஆதாரம்லாம் இருக்குல்ல, எல்லாத்தையும் எனக்கு அனுப்பு, நான் பேசிக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே சுகன்யா கிட்ட கோவமாக பேசிட்டு கடைக்கு கிளம்புன பழனி தன்னுடைய ஃபோனை ரூம்லேயே வச்சுட்டு போயிட்டோமே அப்படின்னு திரும்பி வந்துட்டு இருக்கும்போது தான் இங்கே சுகன்யா குமார்கிட்ட பேசுறது, பெருசாக திட்டம் போட்டது, அது மட்டும் இல்லாமல் இங்கே மாப்பிள்ளை கிட்ட உண்மையெல்லாம் சொல்லி கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு பேசின எல்லாத்தையுமே கேட்டு பேரதிர்ச்சி அடைகிறாரு. என்ன இந்த சுகன்யா, நம்ம என்ன பேசினாலும் என்ன சொன்னாலும் அதை புரிஞ்சுக்காம இப்படி பெருசாக திட்டம் போட்டுட்ருக்கா. குமாருக்கும் அரசிக்கும் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறா. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நல்லவராக இருக்காரு. இப்போ பாண்டியன் மச்சான் பார்த்தா மாப்பிள்ளை, அவர்கிட்ட அரசியை பற்றின உண்மையெல்லாம் சொல்லி கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு நினைக்கிறாளே, இதெல்லாம் சரியில்லை. இங்கே வந்து நம்ம சுகன்யாவை பற்றி மச்சாங்கிட்ட சொன்னால் நம்ம மேலே தான் தப்பு இருக்குன்னு நம்ப மாட்டார். இப்போ சுகன்யா இதெல்லாம் செய்யணும்னு நினச்சதுக்கப்புறமா இனி நம்ம பொறுமையாக இருக்கக்கூடாது. இவளால் கல்யாணம் நின்னாலும் நின்றோம், அரசியோட வாழ்க்கை நல்லபடியாக அமையணும்னா கண்டிப்பாக நான் இப்போ பார்த்துருக்க மாப்பிள்ளை அரசியை கல்யாணம் பண்ணிக்கணும். இதில் எந்த பிரச்சனையும் வராமல் நாம தான் ஒரு சரியான முடிவெடுக்கணும். இன்றைக்கி வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா கண்டிப்பாக சுகன்யா போட்ட திட்டத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்ற மாதிரி பழனி யோசிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட பழனி இங்கே சுகன்யா மேலே உள்ள கோவத்தில் அங்கே கடைக்கு கிளம்பிடுறாரு. கடைக்கு போன பழனி யோசிக்கிறாரு, என்ன செய்யறது, யார்கிட்ட இந்த உண்மையை சொல்லி இந்த சுகன்யாவுக்கு சரியான பாடம் புகட்டுறது அப்படின்னு யோசிக்கும் போது தான் முத்துவேலோட ஞாபகம் பழனிக்கு வருது. என் அண்ணன் சக்திவேல் குமாருன்னு இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு சுகன்யா இப்படிலாம் யோசிக்கிறா, கண்டிப்பாக முத்துவேல் அண்ணனுக்கு இதெல்லாம் தெரிய வாய்ப்பில்லை. ஆனால் இந்த சுகன்யாவும் குமாரும் என்னென்ன யோசிக்கிறாங்க, என்ன செய்கிறதா திட்டம் போட்டிருக்காங்கன்ற எல்லாத்தையுமே ஆதாரத்தோட அண்ணங்கிட்ட சொல்வோம். அது மட்டும் இல்லாமல் சுகன்யா என் கூட வாழ எனக்கு இஷ்டமே இல்லை, விருப்பமே இல்லைன்றதையும் என் அண்ணங்கிட்ட சொல்லிட வேண்டியதான். இந்த வீட்டில் உள்ளவங்க அவமானப்பட்டு நிற்கணும்னு சுகன்யா நினச்சதுக்கு அப்புறமா சுகன்யா எனக்கு மனைவியாக இருக்க கொஞ்சம் கூட தகுதியே இல்லைன்றதை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். முதல்ல முத்துவேல் அண்ணங்கிட்ட தான் இதை போய் சொல்லணும் அப்படின்னு முடிவெடுக்கிறாரு இங்கே வந்து பழனி. இங்கே சுகன்யா வீட்டில் வேலை செஞ்சிட்ருக்காங்க. அந்த சமயம் சுகன்யாவோட ஃபோன் எடுத்து இங்கே பழனி பார்க்குறாங்க. அதில் இங்கே சுகன்யா சொன்ன மாதிரியே குமார் எல்லா ஆதாரத்தையும் அனுப்பியிருக்காரு. அது ஒவ்வொன்றையும் பார்த்து பழனிக்கு அவ்வளோ கோவம் வருது. இதெல்லாம் காமிச்சு மாப்பிள்ளையோட மனசை மாற்றி கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு இவங்க எல்லாரும் திட்டம் போட்டிருக்காங்க. இப்படிலாம் நடக்க விட்டுருவேனா என்ன?
என் அக்கா என் மச்சான் எல்லாரும் அவமானப்பட்டு நிற்கிறதுக்கு இந்த சுகன்யா, இந்த வீட்டுக்கு வாழ வந்த சுகன்யா இவ்வளோ பெரிய திட்டம் போடுறா, நடக்க விடவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யாவோட ஃபோனையும் எடுத்துக்கிறாரு. இங்கே சுகன்யாவையும் கூப்பிட்றாரு. சுகன்யா, என் அண்ணன் வீட்டுக்கு போகிறேன், உனக்கு தான் என் அண்ணன் வீட்டில் இருந்தால் ரொம்ப பிடிக்கும்ல, நீ வரியா அப்படின்னு கேட்க, நீங்கள் மனசு மாறிட்டீங்களா, அப்போ நம்ம ரெண்டு பேரும் இந்த வீட்டில் இருக்க மாட்டோமா இனி அப்படின்னு சொல்ல, நான் இருப்பேன், ஆனால் நீ இருப்பியான்னு தெரியல, நீ கிளம்பி வா அப்படின்னு சொல்லி சுகன்யாவை முத்துவேலோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போறாரு ஆதாரத்தோட. பழனியும் சுகன்யாவும் ஒன்றா வீட்டுக்குள்ளே வரதை பார்த்துட்டு அப்போ தான் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வா பழனி, எம்பிட்டு நாளாச்சு, நீ என்ன கூட பார்க்க வரதில்லையே ஏன் அப்படின்னு கேட்க, கடையில் நிறைய வேலை இருந்தது அம்மா, அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. அக்கா அப்புறம் அக்காவோட மருமகன் எல்லாருமே இங்கே வந்து கோயிலுக்கெல்லாம் போயிருக்காங்க அப்படின்னு சொல்ல உடனே சுகன்யா கிட்ட கேட்குறாங்க. அப்போ சுகன்யா வீட்டில் தனியாவா இருக்கா? சுகன்யா நீ தனியாக இருந்தால் இங்கே வந்திருக்கலாம்ல அப்படின்னு வடிவு கேட்குறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் பழனியவும் இங்கே சுகன்யாவையும் உள்ளே கூப்பிட்டு நல்லா உபசரிக்கிறாங்க. ஆனால் பழனி கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லாமல் இருக்கிறத வடிவு கவனிச்சுட்டு, என்ன தம்பி என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா, நீங்கள் கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லாமல் இருக்கீங்க, சுகன்யா உனக்கும் அங்கே பழனி தம்பிக்கு ஏதாவது பிரச்சனையான்னு கேட்க, இல்லை இல்லை, அவர் தான் என்னை இங்கே கூட்டிகிட்டே வந்தார், நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கோம் அப்படின்னு போய் சொல்லி சமாளிக்க, இங்கே சுகன்யா இப்படி பேசி சிரிக்கிறத பார்த்துட்டு பழனி பார்க்குறாரு. உடனே பழனியும், ஆமாம் அண்ணன் எங்கே அப்படின்னு கேட்க உடனே முத்துவேல் வராரு. என்ன பழனி என்னாச்சு, இங்கே வந்திருக்க, அதுவும் ரெண்டு பேரும் ஒன்றா வந்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, எந்த பிரச்சனையும் இல்லை, இனி எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு தான் உன்னை தேடி வந்தேன் அப்படின்னு முத்துவேல் கிட்ட சொல்லும்போது அங்கே குமார் சக்திவேல்னு எல்லாரும் வந்து நிற்கிறாங்க. இதுக்கு தான் சொன்னோம், உனக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா நம்ம வீட்லேயே இரு, உனக்கு ஒரு கடையை ஆரம்பிச்சு கொடுக்குறோம், நீ நல்லபடியாக வசதியோடு வாழலான்னு, அந்த பாண்டியன் வீட்டில் இருக்கிற வரைக்கும் உனக்கு பிரச்சனை வரதான் செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பழனி, நீ கொஞ்சம் அமைதியா இருனே, பிரச்சனை வரதே உங்களால் தானே, அதனால தான் நான் முத்துவேல் அண்ணனை தேடி வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது, என்னது சக்திவேலாலையும் உனக்கு பிரச்சனை வருதா, அப்படி சக்திவேல் என்ன செஞ்சான் அப்படின்னு கேட்கும்போது, அண்ணே இங்கே நடக்கிறதெல்லாம் உனக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல, ஆனால் அரசிக்கு கல்யாணம் ஏற்பாடு செஞ்சுருக்காங்கன்னு உனக்கு தெரியும்ல, அந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு அக்கா மச்சான்னு எல்லாரும் ஆசைப்படுறாங்க, நாங்கள் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கோம், அரசியோட வாழ்க்கையில் இந்த குமார் தலையிடவே மாட்டான்னு நீ சொன்னதை நம்பிட்டு இருக்கோனே, ஆனால் இந்த குமார் சக்திவேல் இந்த சுகன்யான்னு 3 பேரும் என்னெல்லாம் திட்டம் போடுறாங்கன்னு உனக்கு தெரியுமா? அரசியோட கல்யாணத்தை நிப்பாட்ட மாப்பிள்ளைகிட்டயே இந்த அரசியும் இந்த குமாரும் விரும்பின விஷயத்தெல்லாம் சொல்லணும்னு திட்டம் போடுறாங்கன்னே. அதுவும் இந்த சுகன்யா பேசிகிட்டு இருந்ததை நான் கேட்டு என்னால் தாங்க முடியாம தான் சுகன்யாவை இங்கே கூட்டிகிட்டு வந்தேன். நீ தானே சுகன்யாவை எனக்கு கல்யாணம் பண்ணி வச்ச, இந்த சுகன்யாவால் நான் சந்தோஷமாக வாழலைண்ணே, எனக்கு இந்த கல்யாணத்தை ஏன் நான் செஞ்சு வச்சேன், இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டு ஒவ்வொரு நாளும் நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். சுகன்யா நல்லவன்னு நீங்கள் எல்லாரும் நம்பிட்டு இருக்கீங்கல்ல, அப்படி இங்கே நம்பினது தான் பெரிய தப்பு. சுகன்யா பாண்டியன் மச்சான் குடும்பத்தை அவமானப்படுத்தவே என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு மச்சான் வீட்டில் இருக்கிறதா எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி கண் கலங்கிக்கிட்டே பேச ஆரம்பிக்கிறாரு. முத்துவேலுக்கு ஒன்றுமே புரியல. என்னம்மா சுகன்யா, பழனி என்னென்னமோ சொல்கிறான், நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழலையா? அப்போ நான் கல்யாணம் பண்ணி வச்சது தப்புன்னு பழனி நினைக்கிறானா? உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையில என்னதான் பிரச்சனை நடக்குதுன்னு சொன்னாதானே எனக்கு புரிய வரும் அப்படின்னு சொல்லும்போது உடனே அப்பத்தாவும் பழனி, ஏன் பழனி கண் கலங்கி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க? சுகன்யா எல்லார்கிட்டையும் நல்லபடியாக தானே பேசுகிறா, உனக்கு என்ன பிரச்சனை இதில் அப்படின்னு கேட்கும்போது எல்லாமே பிரச்சனை தான். இந்த சுகன்யா என் வாழ்க்கையில் வந்ததே பிரச்சனை தான். இவ கூட எனக்கு வாழ பிடிக்கல. இவளை பேசாமல் அவங்க அம்மா வீட்டுக்கே அனுப்பிடுங்க. நான் சுகன்யா கூட வாழ்ந்தா இனி சந்தோஷமாக வாழ மாட்டேன்னு தான் எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி அழுகும்போது இங்கே உடனே முத்துவேலும் என்ன சொல்ல வர, சுகன்யா அப்படி என்னதான் செய்கிறான்னு கேட்க, மச்சானும் அக்காவும் சுகன்யா மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்கிறதா நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சுகன்யா செய்கிறது எதுவுமே சரியில்லை. நேற்று கூட இங்கே குமாருக்கிட்ட ஃபோனில் பேசிகிட்டு இருந்தா. அப்போ அரசியோட கல்யாணத்தை எப்படி நிப்பாட்டலான்னு ரெண்டு பேரும் திட்டம் போட்டுட்ருக்காங்க. மாப்பிள்ளை கிட்ட நடந்த எல்லாத்தையும் சொல்லி கல்யாணத்தை நிப்பாட்ட போகிறாங்களாம். அதன் மூலமாக பாண்டியன் மச்சான் வீட்டில் உள்ள எல்லாரும் அவமானப்பட்டு நிற்கணுமா? இப்படியெல்லாம் திட்டம் போடுற இந்த சுகன்யா கூட எந்த நம்பிக்கையில் நான் வாழ முடியும்? எனக்கு இந்த சுகன்யாவை நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சதில் கொஞ்சம் கூட விருப்பமும் இல்லை. சுகன்யாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் நிம்மதியாக வாழவும் இல்லை. சரி பரவாயில்லைன்னு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு இருந்தாலும் இந்த சுகன்யா இப்படி பெருசாக திட்டம் போடுறத என்னால் ஏற்றுக்க முடியல. நான் சொல்கிறத நம்பலைன்னா வேணும்னா பாருங்கள், நேற்று இவங்க எல்லாரும் பேசி முடிச்சதுக்கப்புறமா இந்த குமார் மாப்பிள்ளை கிட்ட ஆதாரத்தை காமிக்கிறதுக்காக அந்த ஆதாரத்தை சுகன்யா ஃபோனுக்கு வேற அனுப்பி வச்சிருக்கான், வேணும்னா பாருங்களேன் அப்படின்னு சுகன்யா ஃபோனை வாங்கி எல்லாத்தையுமே தெளிவாக இங்கே வந்து முத்துவேலுக்கு புரிய வைக்கிறாரு. இதெல்லாம் பார்த்த முத்துவேலும் இங்கே அப்படியே குமாரை பார்த்து முறைக்கும் போது இங்கே குமார் பதட்டத்தில், பெரியப்பா நான் எதுவும் செய்யல பெரியப்பா, சித்தி தான் நேற்று ஃபோன் பண்ணாங்க, நான் அப்போ கூட அமைதியாக தான் இருந்தேன். நீ என்ன எந்த முயற்சியும் செய்யாமல் இருக்க? அரசியோட கல்யாணம் நடக்க போகுது, நீ அரசியை உண்மையாகவே விரும்புனா இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும், அப்போ தான் பாண்டியன் வீட்டில் எல்லாரும் அவமானப்பட்டு நிற்பாங்கன்னு இப்படி எனக்கு யோசனை சொன்னதே சித்தி தான், சுகன்யா சித்தி தான் வந்து ஃபோன் பண்ணியே பேசினாங்க தெரியுமா அப்படின்னு சுகன்யா பேசின எல்லாத்தையும் பதட்டத்தில் பயந்துக்கிட்டே இங்கே வந்து எல்லாரும் முன்னாடி சொல்லிடுறாரு குமார். உடனே பழனி சொல்கிறாரு, பார்த்தீங்களாண்ணா நம்ம குமாரே அமைதியாக இருந்தால் கூட இந்த சுகன்யா என்னென்ன திட்டம் போடுறான்னு அந்த வீட்லேயே இருந்துக்கிட்டு அந்த வீட்டில் உள்ளவங்களே அவமானப்படுத்தணும்னு நினச்ச சுகன்யா என்னை மட்டும் என்ன சும்மாவா விடுவா? எவ்வளோ அவமானப்படுத்துகிறா தெரியுமா? இவளுக்கு என்கிட்ட எப்படி பேசணும்னு தெரியல. மதிப்பும் மரியாதையும் இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் இந்த சுகன்யா கூட நான் வாழ்ந்துட்டுருக்கேன். எப்போ பார்த்தாலும் என்னை அவமானப்படுத்தணும், மற்றவங்க முன்னாடி என்னை ஏளனமாக பேசணும், இதுதான் இந்த சுகன்யாவோட வேலை. இப்படிப்பட்ட சுகன்யா கூட நான் எப்படி சந்தோஷமாக வாழ முடியும்? நான் நிம்மதியாகவே இல்லை இந்த சுகன்யாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்படின்ற ஒவ்வொரு உண்மையவும் இங்கே முத்துவேலுக்கு ஆதாரத்தோட புரிய வைக்க முத்துவேலுக்கு சுகன்யா மேலே அவ்வளோ கோவம் வருது. என்ன சுகன்யா இதெல்லாம் என்ன செஞ்சிருக்க நீ? பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தணும்னு என் தம்பி குமாருன்னு இவங்களே திட்டம் போடக்கூடாதுன்னு குமாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நான் பார்த்துட்டு இருக்கேன். ஆனால் நீ அரசியோட கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு திட்டம் போடுறியா? குமாருக்கு நீ சித்தினா அரசிக்கு அத்தை, அந்த பொறுப்போட நீ வந்து கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு தான் யோசிச்சிருக்கணும். ஆனால் நீ எல்லாம் திருந்த மாட்ட. நீ எங்ககிட்ட ஒரு மாதிரி பேசுறது, பழனியை அவமானப்படுத்துறதுன்னு இவ்வளோ வேலை செஞ்சிருக்கிறியா? அப்ப எதுக்காக இப்படியெல்லாம் செய்கிற, ஏன் இவ்வளோ திட்டம் போட்டேன்னு எனக்கு நீ சொல்லியே ஆகணும். இல்லைன்னா பழனி முடிவெடுத்த மாதிரி பழனி கூட வாழ உனக்கு தகுதியே இல்லைன்னு நீ இந்த வீட்லேயும் வாழ முடியாமல், ஏன் பாண்டியன் வீட்டுக்கும் போக முடியாமல் அவமானப்பட்டு நிற்கணும். இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை உனக்கு வேணுமா? ஏன் இப்படி செஞ்ச சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. உடனே வேற வழி இல்லாமல் சுகன்யா இப்படி பழனி வசமாக மாட்டி விட்டுட்டாரே, என்ன சொல்லி சமாளிக்கணும்னு தெரியலையே அப்படின்னு அழுதுகிட்டே, இல்லை குமார் உண்மையாகவே அரசியை விரும்பினா, அதனால தான் அரசி கல்யாணத்தை நிப்பாட்டினா அரசி குமாரவே கல்யாணம் பண்ணிப்பால, குமார் மேலே உள்ள பாசத்தில் தான் இப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்ல, குமாருக்கு நாங்கள் எல்லாரும் இருக்கோம் கல்யாணம் பண்ணி வைக்க, நீ யார் அந்த பொறுப்பு எடுத்துக்க? அரசி கல்யாணத்தை நிப்பாட்ட ஆதாரத்தெல்லாம் மாப்பிள்ளை கிட்ட காமிக்கணும்னு திட்டம் போட்டது நீ தானே, அசிங்கமா இல்லை உனக்கு? இப்படிப்பட்ட ஒரு வேலையை நீ செய்வேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னதான் இருந்தாலும் பழனிக்கு மனைவியா இருக்க நீ வசதியோட இருக்கணும் அப்படின்னு பழனியோட சொத்தெல்லாம் உனக்கு தரணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு வேலையை செஞ்சதுக்கு அப்புறமா பழனியே உன் கூட வாழ மாட்டேன்னு அவன் ஒரு முடிவெடுத்ததுக்கு அப்புறமா நான் எந்த சொத்தையும் உனக்கு தரப்போகிறதும் இல்லை, எந்த உரிமையும் இல்லைன்னு தான் வீட்டை விட்டே வெளியில் அனுப்ப போகிறேன். இன்னொரு தடவை அரசி வாழ்க்கையில் பிரச்சனை செய்யணும்னு பெருசாக திட்டம் போட்ட அப்புறம் பழனியோட மனைவின்னு கூட பார்க்க மாட்டேன். உன் அம்மா அப்பாவை வர வச்சு பெரியவங்க எல்லாரையும் கூப்பிட்டு உன்னை பற்றின உண்மையை சொல்லி இப்படிப்பட்ட சுகன்யா கூட என் தம்பி பழனி வாழ விரும்பலைன்னு எல்லா உண்மையும் எல்லார் முன்னாடியும் சொல்லுவேன். அப்புறம் நீ தான் பழனி கூட வாழ முடியாமல் எல்லார்கிட்டையும் பதில் பேச முடியாமல் அவமானப்பட்டு நிற்கணும். இப்படி ஒரு முடிவை நான் எடுக்கக்கூடாதுன்னா இனி பழனி பேச்சு நீ கேட்கணும். பாண்டியன் வீட்டில் நல்ல மருமகளாக இருக்கணும். அரசிக்கு ஒன்னால் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. அரசியோட கல்யாணத்தை நிப்பாட்ட இந்த குமார் கூட சேர்ந்து திட்டம் போட்ட அவ்வளவுதான். அப்புறம் என் தம்பி பழனிக்காக நான் ஒரு நல்ல முடிவாக எடுத்தேன்னா அந்த முடிவால் நீ கஷ்டப்பட்டு நிற்க வேண்டியதாக இருக்கும். புரிஞ்சு நடந்துக்கோ. இப்படிப்பட்ட ஆதாரத்தெல்லாம் வாங்கி அடுத்தவங்களோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு நினைக்கிற நீ எல்லாம் கண்டிப்பாக பழனிக்கு எப்படி ஒரு நல்ல மனைவியாக இருப்பேன்னு எனக்கு தெரியல. உங்கள் அம்மா அப்பா சொன்னதெல்லாம் நம்பி பழனிக்கு உன்னை கல்யாணம் பண்ணி வச்சு நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். ஆனால் மறுபடியும் மறுபடியும் என் தம்பியை அவமானப்படுத்தி பாண்டியன் குடும்பத்தை தலகுனிய வைக்கணும்னு நினச்சேன்னா அதை பார்த்துட்டு நான் சும்மா இருக்க மாட்டேன். என் தங்கச்சி அந்த வீட்டில் இருக்கா, அதே மாதிரி என் பொண்ணும் பாண்டியனோட வீட்டில் வாழ்ந்துட்டுருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க அவமானப்பட்டு நின்னா நீ சந்தோஷமாக இருக்க முடியாது சுகன்யா. அதை மட்டும் நினச்சிட்டு ஒழுங்காக உன் வாழ்க்கையை ஆரம்பி. அதை விட்டுட்டு பழனிக்கு பிரச்சனை செஞ்சுட்டு இருந்தேன்னா அப்புறம் என்னால் உனக்கு வர பிரச்சனையை உன்னால் தாங்கிக்கவே முடியாது. என்ன குமார், மறுபடியும் இந்த சுகன்யா பேச்சை கேப்பியா அப்படின்னு கேட்க, இல்லை பெரியப்பா, நான் சுகன்யா சித்திக்கிட்ட பேசவே மாட்டேன். நான் இனிமேல் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதையே கேட்குறேன். சித்தி நீங்கள் தானே ஃபோன் பண்ணீங்க, இப்போ பாருங்கள் பெரியப்பா என்னையும் திட்டுறாரு. நீங்கள் போயிடுவீங்க, ஆனால் என்ன அவமானப்படுத்துவாங்க.
நான் வந்து எந்த தப்பும் செய்யலை. நான் கண்டிப்பாக அரசியோட வழிக்கு போக மாட்டேன் பெரியப்பா. அரசிக்கு நல்லபடியாக கல்யாணம் அவங்க செஞ்சு வைக்கட்டும். அதுக்கு என்னால் எந்த பிரச்சனையுமே வராது. சித்தி நீங்களும் உங்கள் வேலையை பாருங்கள். இனி அரசி வாழ்க்கையை பற்றி பேச எனக்கு ஃபோன் பண்ணவே பண்ணாதீங்க அப்படின்னு முத்துவேல் பேசின பேச்சால் பயந்துக்கிட்டு பதட்டத்தில் இப்படி பேசுகிறாரு குமார். உடனே இங்கே பதில் பேச முடியாமல் குமாரும் குமாரோட அப்பா சக்திவேலும் தலை குனிஞ்சு நிற்க இங்கே வந்து என்ன பேசுனே தெரியாமல் அழுதுகிட்டே இருக்கிறாங்க சுகன்யா. உடனே பழனி சொல்கிறாரு, இன்னொரு தடவை சுகன்யாவால் எனக்கோ இல்லை என் மச்சான் வீட்டுக்கோ பிரச்சனை வந்தா அண்ணே உன்னை கூட கேட்க மாட்டேன். நானே இந்த சுகன்யாவை அவள் அம்மா வீட்டுக்கு அனுப்பிடுவேன். அப்புறம் ஏன் பழனி இப்படி ஒரு முடிவெடுத்தான்னு யாரும் என்னை கேட்கக்கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு பழனி ரொம்ப கோவமாக அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. உடனே வடிவு ரொம்ப கோவமாக சுகன்யா கிட்ட, என்ன சுகன்யா இதெல்லாம்? அன்னைக்கு எங்கள் வீட்டில் வந்து ரெண்டு பேரும் தங்கியிருந்தீங்க, அப்பையும் இப்படி தான் பழனி தம்பியை திட்டிக்கிட்டே இருந்த, அவமானப்படுத்தினேன். சரி இதெல்லாம் சரியாயிரும்னு நினச்சேன், ஆனால் இன்னும் நீ திருந்தாம தான் இருக்கியா? உன்னால் பாண்டியன் வீட்டில் பிரச்சனை வந்தால் பழனி தம்பி என்ன முடிவெடுப்பாருன்னு தெரிஞ்சுக்கிட்டல்ல. இனியாவது திருந்தி உன் வேலையை பாரு, பழனி தம்பி கூட சந்தோஷமாக வாழ்ந்து நல்லபடியாக இரு. அரசி கல்யாணத்தில் பிரச்சனை செய்யணும்னு திட்டம் போடாத. திருந்தி இருந்தா நீ சந்தோஷமாக பழனி கூட வாழலாம். இல்லை இந்த சுகன்யா கூட வாழ மாட்டேன்னு பழனி தம்பி ஒரு முடிவெடுத்தா நீ மறுபடியும் உன் அம்மா வீட்டுக்கு தான் போகணும். அதெல்லாம் புரிஞ்சு நடந்துக்க. உன்னால் நாங்கள் யாரும் அவமானப்பட்டு நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே வடிவு இப்படி பேசிட்டு போனதுக்கப்புறமா இங்கே அழுதுட்டுருக்க சுகன்யா கிட்ட அவங்க அக்கா மாறி வந்து பேசுகிறாங்க. என்ன சுகன்யா இதெல்லாம்? என் பையனுக்கு நீ உதவி செய்றியா? என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க இங்கே முத்துவேல் இருக்காரு. நீ உன் வாழ்க்கையை மட்டும் பாரு. இப்படி மற்றவங்கள அவமானப்படுத்தணும்னு நினைக்காத. பழனி தம்பி கிட்ட பேசினா எல்லாரையும் அவ்வளோ சிரிக்க வைப்பார். ஒன்னா கல்யாணம் பண்ணிக்கிட்டு பழனி தம்பி நிம்மதியாகவே இல்லையா? இதெல்லாம் உங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சா எவ்வளோ மனசு வேதனைப்படுவாங்க. அக்கா சொன்ன மாதிரி திருந்தி வாழ்கிற வழியை பாரு, இல்லை நீ தான் அவமானப்பட்டு நிற்ப அப்படின்னு வீட்டில் உள்ள ஒவ்வொருத்தரும் சுகன்யாவை பற்றி புரிஞ்சுக்கிட்டு அவமானப்படுத்திட்டு போக சுகன்யா என்ன செய்யனே தெரியாமல் இந்த பழனி என்ன பற்றின உண்மையை இந்த முத்துவேல் முன்னாடி சொல்லி இப்படி அவமானப்படுத்திட்டாரு, தலகுனிய வச்சுட்டாரே அப்படின்னு பழனி மேலே கோவமாக இருக்கிறாங்க சுகன்யா.